போலீஸ் கிட்ட பர்மிஷன் வாங்கி பண்றதுக்கு இது ஒண்ணும் ஊர்வலம் இல்ல, கிரிவலம். அந்த ஆண்டவன் கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு அவன் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டேன். ஒரு பையில நொட்ட முடியாது. வெய்யா போன.
தமிழ்நாடே ஆடி போகும் தீர்ப்பு ஒண்ணு நாளை வரும்.
என்னடா இவன் வந்ததுல இருந்து கேள்வியா கேக்குறான், இவன் வந்தா என்ன செய்வான்னு கேக்குறீங்க அதானே? அதை செய்வோம் இதை செய்வோம் இந்த பொய்யான வாக்குறுதிகள்லாம் எப்பவுமே கொடுக்க மாட்டோம். எது நடைக்கு சாத்தியமோ எது உண்மையோ அதை மட்டும்தான் கொடுப்போம். ஏழ்மை வறுமை இல்லாத தமிழகம், குடும்ப ஆதிக்கம் இல்லாத தமிழகம், ஊழல் இல்லாத தமிழகம், உண்மையான மக்களாட்சி, மனசாட்சி உள்ள மக்களாட்சி. கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா.